Hi friends, அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசின் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நண்பர் என் யூடியூப் சேனலில் ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தாரு. அந்த கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் கேட்ட கேள்வி நியாயமான கேள்வியாக இருந்தது. அதற்கு உடனடியாக நம்ம எதனா ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு CM செல்லுக்கு இது வரைக்கும் போட்டு போட்டு பார்த்து கிடைக்காத நபர்கள் CM செல்லில் இதற்கான ஆன்சரும் கொடுத்துட்டாங்க. அது என்ன கேள்வி கேட்டார் பார்த்தீங்கன்னாக்கா, விண்ணப்பித்து தரவுகள் இல்லை என்று வருபவர்களுக்கும் இது வரைக்கும் விண்ணப்பிக்காதவர்களுக்கும் தொழில்நுட்ப காரணங்களால் பதிவேற்றம் செய்யப்படாத மனுக்களுக்கும் என்ன ரிசல்ட் அவங்க கொடுத்துருக்காங்கன்றத பார்க்க போகிறீங்க. CM செல்லில் நம்ம கால் பண்ணி கேட்டோம். அந்த தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறீங்க. ஃபோன் கான்வர்சேஷன் தான். நான் CM செல்லு கேட்டதுக்கும் அவங்க கொடுத்த பதிலும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் சொல்லிட்டு இன்றைக்கி தான் கொடுத்துருக்காரு. அவர் கேட்ட கேள்வி வந்து நியாயமான கேள்வி. என்ன கேள்வி கேட்டார்னா, விண்ணப்பித்து தரவுகள் இல்லை அல்லது விண்ணப்பிக்காதவர்கள் அல்லது தொழில்நுட்ப காரணங்களால் பதிவேற்றப்படாமல் கைவிடப்பட்ட மனுக்கள் பற்றி அரசு எந்த அமைச்சரும் எந்த அதிகாரியும் எந்த செய்தி சேனலும் எந்த யூடியூப் சேனலும் எந்த கருத்தும் சொல்லவில்லையே, ஏன் அந்த மனுக்கள் எல்லாம் ஓட்டு மொத்தமாக எந்த காரணமும் சொல்லாமல் நிராகரிக்கப்பட்ட மனுக்களாக உள்ளது சொல்லி கேட்டிருக்காரு. இதை பற்றி யாருமே கேட்கவும் இல்லைன்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தார். சரி, நம்ம கேட்டு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இதற்கான சொல்யூஷன் எங்கே கிடைக்குன்னா, தமிழக முதலமைச்சர் தனிப்பிரிவு அலுவலகத்தை தொடர்பு கொண்டு கேட்டதற்கு அவர்கள் கொடுத்த பதில் என்னன்றதை பார்க்க போகிறீங்க. இவர் கண்டிப்பாக இவருக்கான பதில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். கடிச்சு கிடச்சிருக்கு, இவருக்கான பதில் கிடச்சிருக்கு. இந்த கொஷினுக்கான ஆன்சர் கண்டிப்பாக இந்த வீடியோ எண்ணில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அவங்களும் கொடுத்துருக்காங்க. அந்த தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
உதவி மையத்தின் மூலம் உங்களின் கோரிக்கைகளை பதிவு செய்து கொள்ளலாம். பதிவு செய்யப்பட்ட மனு குறித்த தற்போதைய நிலையினை தெரிந்து கொள்ளலாம். உங்களின் அழைப்பினை எங்கள் அலுவலர் சிறிது நேரத்தில் ஏற்பார்கள். தயவு கூர்ந்து இணைப்பில் காத்திருக்கவும்.
வணக்கம், முதலமைச்சர் மையத்திற்கு வரவேற்கிறேன். என் பேர் குணா. தங்களுக்கு எவ்வாறு உதவலாம்?
சார் வணக்கம் சார். நாங்கள் கா சார் நான் காஞ்சிபுரம் மாவட்டம்.
வணக்கம் சார்.
என்னோட அப்ளிகேஷன் மகளிர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் என்னோட அப்ளிகேஷனே இதுவும் ஆகலை சார், ரெஜிஸ்டர் ஆகலை. உங்கள் விண்ணப்பம் கா இல்லைன்ற மாதிரி சொல்லி வருது சார். இது வந்து நான்
ஆ சார், தமிழ் கிடைக்கப்பெற வருதுங்களா?
ப பதிவு செய்யப்படலைன்னு சொல்லிட்டு வருது சார். நான் அப்ளிகேஷன் கொடுத்துருந்தேன், என்கிட்ட அப்ளிகேஷன் நம்பர் எல்லாமே இருக்குது.
சார் ஓகே, பேர் சொல்லுங்கள். மொபைல் நம்பர் கால் பண்ணியிருக்க இந்த நம்பருங்களா?
ஆமாம் சார்.
ஆதார் நம்பர் சொல்லுங்கள் சார். ஸ்மார்ட் கார்டு நம்பர் சொல்லுங்கள்.
அந்த ஒரு நிமிஷம் சார்.
என்ன மாவட்டம்?
காஞ்சிபுரம் மாவட்டம் சார்.
லைனில் வெயிட் பண்ணுங்கள், செக் பண்ணிட்டு சொல்கிறேன்.
ஆ.
அழைப்பில் காத்தமைக்கு நன்றிங்க
ஆ சொல்லுங்கள்.
சார். தங்கள் குடும்ப அட்டையின் தரவுகள் கிடைக்கப்பெறவில்லைன்னு வருதுங்க சார். ஓகேங்களா?
ஆ அதே தான் சார் சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து எனக்கு.
அதாங்க சார், அதுதான் சார். நீங்கள் வந்து புதுசாக அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குங்க சார். உங்கள் டீட்டெயில்ஸ் வந்து டிபார்ட்மெண்ட் சைடு போகலை.
சரி சார், நான் வந்து இல்லை சார், நான் என்னென்னா நான் இப்போ அப்ளை பண்ணேன்.
ஓகேங்களா?
பண்ணது நான் என் மேலே தப்பு கிடையாது. நான் பண்ணிட்டேன், அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டேன். எல்லாமே எனக்கு ரிசிப்ட் இருக்குது, அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் எனக்கு வரலன்றது இது எப்படி சார் நான் ப பதிவு பண்ணுவேன்?
ஆ சார், அதாங்க சார். உங்கள் மேலே தவறு இல்லைங்க. நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஓகேங்களா? உங்களோட ஆதார் நம்பர் இல்லை ஸ்மார்ட் கார்டு நம்பர் இது தவறாக இருக்கும் பட்சத்தில் டிபார்ட்மெண்ட் சைடு போகலைங்க சார்.
ம்
ஓகேங்களா? அதான் சார் சார் நீங்கள் ஒன்ஸ் இது அப்ளை அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும், புதுசாக அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். டிபார்ட்மெண்ட் சைடு நியூ கேம்பை வச்சு அப்ளை பண்ணுவாங்க. வெயிட் பண்ணுங்கள், கூடிய விரைவில் உங்களுக்கு தெரிவிப்பாங்க சார்.
ஓகே,
நீங்கள் அப்போ அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா?
சரி சார், ஓகே, thanks.
ஓகேங்க சார். முதலாம் சுதி மழைத்தமுக்கு நன்றி.